Welcome to Kadhai Kaaviyam channel. எப்போதாவது யோசித்திருக்கிறீங்களா, நீங்கள் காதலிக்கும் நபர் உண்மையாகவே உங்களை முழு மனதோடு நேசிக்கிறாரா? அவர்களின் பாசமான செயல்கள் எல்லாம் வெறுமனே நடிப்பா? சில சமயங்களில் அதிகம் நேசிக்கும் துணையின் மீது கூட நம் மனதிற்குள் சந்தேகம் எனும் விதை விழுந்துவிடுவது உண்டல்லவா? இப்படிப்பட்ட சந்தேகங்களும் நிரூபிக்க முடியாத தேடல்களும் ஒரு ஆழமான உறவை எவ்வாறு அழிக்க முடியும் என்பதை பற்றி சொல்லும் கதை இது. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பழைய மரத்தில் இரண்டு பறவைகள் வசித்து வந்தன. அதில் ஆண் பறவை பெண் பறவையை தன் உயிரினும் மேலாக நேசித்தது. ஆனால் காலப்போக்கில் பெண் பறவைக்கு ஆண் பறவையின் அன்பின் மீது சந்தேகம் ஏற்பட்டது. நீ என்னை முன்பு போல நேசிப்பதில்லை என்று அது அடிக்கடி குறை கூறியது. ஒரு நாள் குளிர்காலத்தில் தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள பெண் பறவை ஒரு பரீட்சை வைத்தது. நாளை விடியற்காலை சூரியன் உதிப்பதற்கு முன் யார் முதலில் இந்த மரத்தடிக்கு வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் காதல் அதிகம், இதுவே போட்டி என்று கூறியது. ஆண் பறவை மெல்லிய புன்னகையோடு அதற்குச் சம்மதித்தது. பெண் பறவை தன் கூட்டுக்குச் சென்று உறங்கியது. ஆனால் ஆண் பறவையோ, நான் தூங்கிவிட்டால் காலையில் தாமதமாகிவிடுமோ, நான் வரவில்லை என்றால் அவள் என் காதலை சந்தேகிப்பாளே என்று பயந்தது. அதனால் அந்த மரத்தடியிலேயே அந்த கடும் பனியிலும் இரவு முழுவதும் விழித்திருந்து காத்திருக்க முடிவு செய்தது. குளிர்வாட்டி வதைத்தது. உடல் நடுங்கியது. ஆனாலும் ஆண் பறவை நகரவில்லை. காலையில் அவள் என்னை பார்த்ததும் என் அன்பை புரிந்து கொள்வாள் என்ற நம்பிக்கையோடு அங்கேயே இருந்தது. மறுநாள் விடியற்காலை பெண் பறவை ஆவலோடு மரத்தடிக்கு வந்தது. ஆண் பறவையை மரக்கிளையில் காணவில்லை என்றதும், அவன் வரவில்லை, அவனுக்கு என் மீது அன்பில்லை என்று நினைத்து ஏமாற்றமடைந்தது. ஆனால் மரத்தின் கீழே எதர்ச்சையாக பார்த்தபோது அது அதிர்ந்து போனது. அங்கே பனியில் உறைந்து விறைத்துப் போய் ஆண் பறவை இறந்து கிடந்தது. தன் காதலை நிரூபிக்க அது அந்த கொடிய குளிரையும் தாங்கிக் கொண்டு அங்கேயே தன் உயிரை விட்டிருந்தது. அதன் அருகில் அது முன்பு பரிசளித்த ஒரு பூவின் இதழும் அதன் இறகு ஒன்றும் கிடந்தது. இதைக் கண்டு பெண் பறவை கதறி அழுதது.
என் சந்தேகத்தை தீர்க்க நீ உயிரையே கொடுத்து விட்டாயே என்று புலம்பியது. ஆனால் இழந்த உயிர் மீண்டும் வராது. அன்பில் நம்பிக்கை இருக்க வேண்டுமே தவிர அதைச் சோதித்து பார்க்க கூடாது. சந்தேகம் ஒரு அழகான உறவை நொடிப்பொழுதில் அழித்துவிடும். ஒருவரின் மஜனமான தியாகத்தை புரிந்து கொள்ள தவறினால் இறுதியில் எஞ்சியிருப்பது கண்ணீர் மட்டுமே.